சௌதி அரேபியாவின் தபுக்கில் உள்ள பெட்ரோல் பல்கில் ஏற்பட்ட தீ விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஒரு சிலருக்கு காயங்கள் ஏற்பட்டதாகவும் தபுக் அல்ம்ரோஜ் ஸ்ட்ரீட்டில் உள்ள பெட்ரோல் பல்கில் இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. நேற்று இரவு ஏற்பட்டுள்ள இந்த தீ விபத்தில் பல வாகனங்கள் சேதமடைந்ததாகவும் காயமடைந்தவர்கள் செங்கோட்டையின் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சௌதி அரேபியாவில் 3 இடங்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிவில் பாதுகாப்பு படையினரின் முயற்சியால் 13 பேர் காப்பாற்றப்பட்டுள்ளார்கள். வடக்கு மாகாணத்தின் தபுக், மேற்கு பிராந்தியத்தில் தைஃப் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் தமாம் ஆகிய இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சவுதி சிவில் பாதுகாப்பு தலையீடு மூலமாக 13 பேர் காப்பாற்றப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். சவுதி அரேபியாவில் 3 இடங்களில் ஏற்பட்ட தீ விபத்தில் சிவில் பாதுகாப்பு படையினரின் முயற்சியால் 13 பேர் காப்பாற்றப்பட்டுள்ளார்கள். வடக்கு மாகாணத்தின் தபுக், மேற்கு பிராந்தியத்தில் தைஃப் மற்றும் கிழக்கு மாகாணத்தில் தமாம் ஆகிய இடங்களில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சவுதி சிவில் பாதுகாப்பு தலையீடு மூலமாக 13 பேர் காப்பாற்றப்பட்டதாக அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். அதேபோன்று தமாமில் உள்ள கிங் அப்துல் அஜீஸ் துறைமுகத்தில் உள்ள கொள்கலன் தளத்தில் ஏற்பட்ட தீ விபத்தில் உயிரிழப்புகளோ சேதங்களோ ஏற்படாமல் தீ விபத்தை கட்டுக்குள் கொண்டு வந்ததாக சிவில் பாதுகாப்பு துறை கூறியுள்ளது. தீ விபத்தை அடுத்து வாகனத்தை நோக்கி புகை மூட்டங்கள் சூழ்ந்துள்ளதால் மக்கள் பெரும் அச்சமடைந்துள்ளார்கள். இதற்கிடையில் நேற்று முன்தினம் மதினாவில் உள்ள ஒரு வீட்டில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. சூரான் மாவட்டத்தில் உள்ள ஒரு வீட்டில் பெரும் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது. தீ விபத்து குறித்து தகவல் கிடைத்ததும் பாதுகாப்பு படையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து மீட்புப் பணிகளில் ஈடுபட்டுள்ளார்கள். வீட்டிற்குள் சிக்கியிருந்த குழந்தைகள் மற்றும் பெற்றோர்களை உடனடியாக அதிகாரிகள் மீட்டுள்ளார்கள். இந்த சம்பவத்தில் யாருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை என சிவில் பாதுகாப்புத்துறை கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.